Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பச்சை மொச்சையை வாங்கி நான் நல்லா அதுலேருந்து உரித்து மொச்சையை எடுத்து வச்சுருக்கேன், வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மொச்சையை வச்சு ஒரு குழம்பு தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்ருக்கேன். அதுக்கு ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவுக்கு புளியை ஊற போட்டு எடுத்து வச்சுட்ருக்கேன். அந்த குழம்புக்கு நம்ம மல்லிப்பொடி, மிளகா பொடி போட்டு தான் குழம்பு பண்ண போகிறோம். அப்படி பண்ணினோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கல் சட்டியை அடுப்பில் போட்டுருக்கேன். அடுப்பு இன்னும் மூட்டலை. மூட்டுறதுக்கு முன்னாடி எப்போவுமே எண்ணெயை குத்திட்டு தான் அடுப்பு மூட்டணும். இப்போது நல்லெண்ணெயில் பண்ணால் நல்லாயிருக்கும் இந்த குழம்புன்றதுனால நல்லா ஒரு குழுக்கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு குழுக்கரண்டி குத்தி பண்ணினோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது எண்ணெய் குத்தினதுக்கு அப்புறம் தான் நம்ம ஸ்டவ்வையே மூட்ட போகிறோம். ஓகேங்களா? இப்போது எண்ணெய் காயட்டும். இந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் இப்போது நல்லா காஞ்சிடுது. அதில் வாசனைக்காக 2 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு. நல்லெண்ணெய் குத்தினா இந்த மாதிரி தான் நுரைச்சி வரும். நீங்கள் பச்சை மொச்சை வாங்கி ட்ரை பண்ணி இந்த மாதிரி வந்து வத்த குழம்பு பண்ணலைன்னா பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது இது நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் நம்ம வெந்தயம்லாம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கிறது. இப்போது அதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு இது நல்லா செவக்கட்டும். இப்போ இது நல்லா வெடித்து செவந்துடுத்து கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி, இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற மொச்சக்காயும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ஆவிலேயே வெந்துடும். ரொம்ப டேஸ்டாக இருக்கும் இந்த குழம்பு. இந்த மாதிரி பண்ணினோன்னா வெங்காயம் வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெங்காயம் போட்டால் கொஞ்சம் நல்லதுன்றதுனால, டேஸ்டாக இருக்குன்றதுனால போட்டிருக்கேன். இது கூட வேணும்னா பூண்டை கூட அந்த இது மொச்சையோட இது இருக்குல்ல, அதனால பூண்டு கூட தட்டி போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கின்னு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். நம்ம உப்பை சேர்த்துட்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன். இதுக்கு வந்து நான் இந்த பாருங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி எடுத்து வச்சிருக்கேன். தனியா பொடி, தனி மிளகாய் தூள் இருக்குல்ல, அது ஒரு ஸ்பூன் போட போகிறேன். அதுதான் இந்த குழம்புக்கான காரம். இதை போட்டு நல்லா நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு புளியை கரைச்சி போட்டு வைக்கணும்.
கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் திக்காக பண்ணோம்னா சாதத்தில் போட்டு கலந்துன்னு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி வச்சதை குத்திக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கின்னு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி ஜலத்தை குத்திக்கலாம். அருமையான சூப்பரான கலர்ஃபுல்லான குழம்பு ரெடி. நம்ம பொடி போட்டோ அரைச்சி விட்டோ பண்ணுறதை விட இந்த மாதிரி தனியா பொடி மிளகா பொடி போட்டு இந்த மாதிரி வத்த குழம்புலாம் பண்ணோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் புளி கரைச்சி குத்திக்கலாம். இந்த குழம்புக்கு டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதே நம்ம கடல மாவு கரைச்சி கொட்டுறது தான். கடல மாவு என்கிட்ட இல்லைன்றதுனால நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு தான் கரைச்சி குத்த போகிறேன். அது கொஞ்சம் திக்காகவும் ஆகும், டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால தான் இப்போ இதை நல்லா கரைச்சிட்டு அந்த குழம்புல குத்திடலாம். டேஸ்ட்டாக இருக்கும். இதை விட கடல மாவு குத்தி பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடல மாவு காலி ஆயிடுச்சு, அதனால நான் அரிசி மாவு சேர்க்குறேன். இதை நல்லா கட்டியெல்லாம் இல்லாத கரைச்சி குத்தினோன்னா நல்லாயிருக்கும். கட்டிலாம் இல்லாத நல்லா கரைச்சிட்டேன். இப்போது குழம்பும் நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை குத்திக்கலாம். குத்தி கலரி விட்டோம்னா இது வந்து ஒரு அரை கரண்டி குத்தினாலே நிறைய சாதம் கலந்துக்கலாம். இந்த மாதிரி கட்டியாக இருந்ததுனா தான் குழம்பு நல்லாயிருக்கும். இல்லாட்டினா குழம்பு சாதத்தில் விட்டால் காய் ஒரு பக்கம் நிற்கும், குழம்பு ஒரு பக்கம் ஓடும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. வத்த குழம்பு புளிக்காய்ச்சல் மாதிரி கெட்டியாக இருக்கணும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இது அரிசி நல்லா வேகணும்ல, அரிசி மாவுல அது வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். சரிங்களா, நம்மளோட பச்சை மொச்சை போட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுது. இப்போ இந்த அவ்வளோதான், நம்மளோட குழம்பு சூப்பராக கொதிச்சு ரெடி ஆயிடுது. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இன்னும் பச்சை மொச்சை குழம்பு சூப்பராக இருக்கும். அது கிடைக்கிற சீசனில் தான் கிடைக்கும். கிடைக்கும் போது நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கிறதுல தப்பு இல்லை. வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுது. Bye friend.